நீங்க எதிர்த்து நிற்கணும். உங்களிடத்துல போராடுகிற பிசாசை நோக்கி நீங்க எதிர்த்து நிற்கணும். உங்களுக்கு கொண்டு வருகிற சோதனையை நோக்கி நீங்க எதிர்த்து நிற்கணும். உங்களுக்கு வருகிற தரித்திரத்தை நோக்கி நீங்க எதிர்த்து நிற்கணும். உங்களுக்கு வருகிற நிந்தையை நோக்கி எதிர்த்து நிற்கணும். எழும்பி வருகிற காற்றையும் புயலையும் பார்த்து பயப்படக்கூடாது. நாங்க மடிந்து போகிறது உமக்கு சித்தமான இருக்கிறதை விட செத்து போற சொல்லி இயேசு கிட்ட நீங்க ஜெபம் பண்ணக்கூடாது. இந்த சூழ்நிலையை ஏற்படுத்தின பொல்லாத ஆவியை உனக்கு விரோதமா எழுந்து நிற்கிறேன். அவ்வளவுதான். அல்லேலூயா. எல்லாமே முடிஞ்சது, எல்லாமே முடிஞ்சது. எல்லாரால புறக்கணிக்கப்பட்டவர் தானே தாவீது. தலையில தூக்கி வச்சுட்டு ஆடினாங்க. ஆமான்னு சொல்லுங்க பார்க்கலாம். இல்லையே, புறக்கணிக்கப்பட்டவர், ஆடு மேய்ச்சிட்டு இருந்தவர். சகோதரர் எல்லாரும் கூட ராணுவத்துல போய் நிக்கிறாங்க. இவங்க எங்க நிக்கிறாங்க? வனாந்தரத்துல ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறார் இவரு.